அந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல அந்த திருமண வரன்கள் ஒத்து போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது வரைக்கும் திருமணத்துல தடைப்பட்ட அந்த செவ்வாய் தோஷ நபர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு ஏற்ற வரன்கள் அமைவதற்கும் உண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ஏழாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை அந்த சனி பகவான் அந்த செவ்வாய் பகவானும் பாக்குறதுனால இந்த காலகட்டம் தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள், நீங்க வெளிநாடு சென்று சில தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல பார்ட்னர்ஷிப் தொழில்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுக்கறதுக்கும், அடுத்து அந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல அதே சமயத்துல நல்ல ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாகவும்.